Welcome to Banumathy Guru kitchen. இன்றைக்கி நம்ம வெயில் காலத்துக்கு தகுந்த மாதிரி அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல ஜூஸ் பண்ண போகிறோம். ஹெல்த்தியான ஜூஸு இது. ஸ்கின் ரிஜுவினேஷன், ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. ப்ளஸ் வந்து நம்ம ஆரோக்கியத்துக்கும் அவ்வளோ நல்லது. இந்த கருப்பு ஜா திராட்சையில் நம்ம இன்றைக்கி ஜூஸ் பண்ண போகிறோம். இது பாருங்கள், நான் ஒரு ஒரு ஆஃப் கிலோ திராட்சை எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா கழுவிக்கலாம். இது கழுவுறதுக்கு நல்லா நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி கொஞ்சம். இதில் வந்து மருந்தடித்து தான் ஆக்சுவலாக திராட்சையெல்லாம் அதிகமாக பண்ணுவாங்க. அதனால் கொஞ்சம் சால்ட்டு, கழுவுறதுக்காக சால்ட், கொஞ்சம் மஞ்சள் பொடி, இதை சேர்த்து நல்லா தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவிக்கலாம். இதை ஃபஸ்ட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கலாம். திராட்சையை இந்த மாதிரி மூணு டைம் நாலு டைம் நல்லா கழுவி பாருங்க, இதை எடுத்து தனியாக விட்டுக்கலாம். நல்லா கழுவிடணும். ஒரு த்ரீ டைம்ஸ் ஃபோர் டைம்ஸ் நம்மளுக்கு எவ் க்ளீன் ஆயிடுச்சின்னு தெரிய வரைக்கும் நல்லா கழுவிட்டு கழுவி எடுத்துட்டு இதை வந்து நம்ம ஒரு மெத்தட், அதாவது ஒரு கொஞ்சம் நாள் வச்சு சாப்பிட்ற மாதிரி மெத்தடில் தான் இப்போ நம்ம ஜூஸ் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து ஹாட் வாட்டர் வச்சுருக்கேன். இப்போ நல்லா தண்ணி கொதிக்குது. இதில் வந்து நம்ம இந்த திராட்சைகளை போட்டு நல்லா வேக வைக்க போகிறோம். இந்த திராட்சையை நல்லா வேகட்டும். நல்லா வெந்ததுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு ஸ்டெப் என்ன பண்ண போகிறோன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு டென் மினிட்ஸ் நல்லா வெந்திருக்கு. இப்போ வந்து நம்ம இதில் சும்மா ஒரு ரெண்டு மூணு பழத்தை இந்த மாதிரி பாருங்கள், தோல் இந்த மாதிரி பழத்தை எடுத்து வச்சுக்கலாம். சும்மா கார்னிஷ்க்கு கார்னிஷிங் எடுத்து வைக்கிறது, வேறு ஒன்றும் இல்லை. இதை வந்து எடுத்து வச்சுட்டு நம்ம நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்க போகிறோம். இதை வந்து கொஞ்சம் ஹாட்டாக இருக்கும்போதே, ஸ்டவ்வில் இருக்கும்போதே இதை வந்து நல்லா ஸ்மாஷ் பண்ணி விட்டால் கொட்டைகள் இருந்தாலும் பரவாயில்ல, தோலோடு சேர்த்து நம்ம இது வடிகட்டிடலாம். இப்போ வந்து நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். இதை ஸ்மாஷ் பண்ணும்போது நல்லா வந்து ஜூஸ் எல்லாம் நல்லா இறங்கிடும் அதில். இந்த மாதிரி ஸ்மாஷ் பண்ணி விட்டுட்டு அனதர் ஒரு டென் மினிட்ஸ் இதை வந்து நம்ம அப்படியே நல்லா கொதிக்கட்டும். இன்னும் நல்லா ஜூஸ் வந்து இறங்குறதுக்கு நம்ம விட்டுடலாம். இதை ஸ்மே இந்த மாதிரி ஸ்மாஷ் பண்ணி விட்டுட்டு நல்லா தோலும் இந்த பழத்தில் இருக்கிற ஜூஸும் நல்லா இறங்கி தோல் வந்து நல்லா பிரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் வேக விட்டாக்க இது நல்லா சூப்பராக ஜூஸ் இறங்கிடும். இப்போ நம்ம நல்லா சூப்பராக வெ வந்திருக்கு. அந்த கொட்டை தனியாக தோல் தனியாக பிரிஞ்சு நல்லா வந்திருக்கு. இப்போ நம்ம இதை வடிகட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாம் ஜூஸ் பிழிஞ்சாச்சு. நல்லா இந்த மாதிரி தோல் கொட்டையெல்லாம் இதில் வந்தாச்சு. கம்ப்ளீட்டாக இதில் வடிகட்டி இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இதை முதல்ல நம்ம கொதிக்க வச்ச போல்லையே இதை வந்து நம்ம சேர்த்தலாம். இப்போ ஒரு டூ மினிட்ஸ் இதை கொதிக்க வ கொதிக்க வைக்க போகிறோம். இப்போது இதில் வந்து நம்ம தேவையான அளவுக்கு நம்மளுக்கு விருப்பத்துக்கு ஏற்ப ஒயிட் சுகரோ இல்லை நாட்டு சர்க்கரையோ வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக நம்ம எப்படி எல்லாத்துக்குமே ஸ்வீட் அதிகம் கம்மி அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி பிடிக்கிற மாதிரி இதுக்குமே நம்ம இவ்வளோ தான் சேர்க்கணுன்றதெல்லாம் கிடையாது. ஒரு டேஸ்ட்டுக்காக ஒரு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் நான் வந்து இதில் வந்து ஒரு அரை கரண்டி சுகர் வந்து இதில் சேர்க்குறேன். இப்போது போதும். ஸ்வீட் அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து சர்க்கரை கரையிற மாதிரி நல்லா இப்போ வந்து கொதிக்க வச்சுக்க போகிறோம். நான் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். இப்போ இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. இப்போ நல்லா இதை வந்து கொதி ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டுடலாம். பாருங்கள், நல்லா அந்த வடிகட்டின அப்புறம் நல்லா சுகரும் போட்டு நல்லா கொதிச்சாச்சு. இப்போ வந்து இதில் வந்து நம்ம ஆஃப் பண்ணுற சமயத்தில் லெமன் வந்து புழிஞ்சிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன் நான். இப்போ வந்து நல்லா ஒரு அரை மூடி லெமன் வந்து இதில் புழிஞ்சிக்கலாம். ஏன்னா அந்த இனிப்பு சுவையோட இந்த புளிப்பு சுவையும் சேரும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நான் நல்லா ஒரு அரை மூடி பிழிஞ்சாச்சு. இப்போ நம்ம இதை எப்படி சர்வ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஏன்னா சர்வ் பண்ணுற மெத்தட் வந்து நம்ம கொஞ்ச நாள் எடுத்து வைக்கிறோம் அப்படின்னாக்க நம்ம இந்த மாதிரி பாட்டிலெலாம் ஸ்டெர்லைஸ் பண்ணிவிட்டு, கிளாஸ் பாட்டில் ஸ்டெர்லைஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து நல்லா ஆற வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் வந்து இதில் வந்து சர்வ் பண்ணுறேன் பாருங்கள். நம்ம இது கொஞ்ச நாள் விட்டு கூட ஒரு அதிகமாக பண்ணும்போது நம்ம இது நல்லா இந்த வெயில் காலம் நிறைய கொஞ்ச நாள் இருக்குது இல்லைங்களா, அப்போ நம்ம வேணுங்கும்போது எடுத்து கூட நம்ம இதை சாப்பிட்டுக்கலாம். சூப்பரான grapes juice ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம ப்ரிசர்வ் பண்ணி வைக்கிறதுக்குமே நம் ரொம்ப நல்லா நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம இந்த கிளாஸ் பவுலை போட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், இதில் வந்து இந்த மாதிரி கிளாஸ் வந்து நான் வந்து இதை ஸ்டெர்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பாட்டில் இந்த பாட்டில் இன்னும் கொஞ்சம் கிரேப் ஜூஸ் செஞ்சு அதில் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், ஐஸ் கட்டிகள் போட்டு ஜம்முன்னு சாப்பிட்லாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை விட இந்த கிரேப் ஜூஸ் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். குழந்தைங்களுக்கு இப்போ லீவ் நாள் இது மாதிரி செஞ்சு கொடுங்க. Thanks for வாட்சிங்.